ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு Meena அவங்க madurai தென்பரங்குன்றத்துல இருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து பழைய நம்ம OLD STUDENT, 5 இயர்ஸ்க்கு முன்னாடி ஓட்டினவங்க. இப்போ வந்து ரொம்ப அழகா அவங்க வந்து புது ஸ்கூட்டி வாங்கியிருக்காங்க. செஸ்ட்டு மேம் நான் ஓட்டணும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து 2 or 3 class நம்ம அவங்களுக்கு போட்டிருக்கோம். இப்போ டர்ன் பண்ணுங்க, திருப்புங்க. அழகா பேலன்ஸ் பண்ணி யூ டர்ன்லாம் சூப்பராக போடுறாங்க. ரொம்ப அழகா பண்றாங்க. மழை வேற பெய்யுது. திருப்பரங்குன்றம் தான். அழகா டர்ன் பண்றாங்க. மேம் செஸ்ட் வண்டி நான் ஓட்டிடுவேனா, நாங்கள் வெயிட்டான வண்டி நாங்கள் ஓட்டிடுவீங்கப்பான்னு சொல்லியிருக்கோம். அழகா இப்போ இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் டே கிளாஸு அழகா பேலன்ஸ் பண்ணி சூப்பராக ஓட்டிட்டாங்க. வாங்க வரலாம் வாங்க. லைட் ஆஃப் பண்ணுங்க. ஏன் ஹெட்லைட் எரியுது? லைட் ஆஃப் பண்ணுங்க, ஹெட்லைட் ஆஃப் பண்ணுங்க. வெரி குட், வாங்க வரலாம். சூப்பரா ஓட்டுறாங்க. அழகுப்பா, வாங்கப்பா வரலாம். மழை வேற வருது. அழகா பேலன்ஸ், ஸ்ட்ரைட்டா போங்க. அழகா பேலன்ஸ் பண்ணி சூப்பரா ஓட்டிட்டாங்க. வாழ்த்துக்கள். அவங்களுக்கு நம்ம டிரைவிங் கொடுத்து கிட்டத்தட்ட 5 இயர்ஸ்க்கு மேல ஆச்சு. இப்ப புது வண்டி வாங்கி நம்மளை திரும்ப கூப்பிட்டுருக்காங்க. மேம் என் வண்டியில ஓட்டணும்னு சொன்னாங்க. அழகா பேலன்ஸ் பண்ணி இப்ப சூப்பரா ஓட்டிருக்காங்க. அடுத்து வந்து மெயின் ரோட்ல கத்து கொடுக்கறதும் நம்ம அவங்களுக்கு வந்து கத்து கொடுக்க போறோம். வாழ்த்துக்கள் Meena, சூப்பர். அழகா பேலன்ஸ் பண்ணி டேர்ன் பண்ணிடுறாங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.